ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருந்தாலும் பில்கேட்ஸ் ரொம்ப ரொம்ப தேர்ந்தெடுத்து செலக்டிவான நல்ல புத்தகங்களை மட்டும்தான் படிப்பாரு. அப்படி அவர் படிச்ச நல்ல புத்தகங்கள்ல மிகச்சிறந்த புத்தகத்தை மட்டும்தான் மத்தவங்களும் படிங்க அப்படின்னு ரெஃபர் பண்ணுவாரு. அப்படி பில்கேட்ஸ் ஃபேக்ட்ஃபுல்னஸ் அப்படின்ற ஒரு புத்தகத்தை மத்தவங்களையும் படிக்க சொல்லியிருந்தாரு. பில்கேட்ஸ் மட்டும் இல்ல, Barack Obama, Oprah Winfrey, Warren Buffett அப்படின்னு நிறைய செலிபிரிட்டிகள் ஃபேக்ட்ஃபுல்னஸ் ஒரு சிறந்த புத்தகம், கண்டிப்பா படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இவ்வளோ பேரு இந்த புத்தகத்தை நல்ல புத்தகம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ இந்த புத்தகத்துல என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கலாமா? ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். பொதுவாவே நிறைய பேருக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும், அந்த காலமெல்லாம் சூப்பரா இருந்தது தெரியுமா, ஆனா இப்பெல்லாம் எங்க உலகம் ரொம்ப மாறி போச்சு, உலகம் ரொம்ப ரொம்ப நாசமா போச்சு, இந்த உலகமே இப்ப வாழ தகுதியற்ற இடமா இருக்கு, நாங்கெல்லாம் அந்த காலத்துல சூப்பரா வாழ்ந்தோம், ஆனா இப்ப பாரு அங்கங்க யுத்தங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய பேர் அகதிகளா வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஏகப்பட்ட மக்கள் வறுமையில இருக்காங்க, மிகப்பெரிய தொற்று நோய்கள் வரப்போகுது, உலகமே அழிய போகுது அப்படின்னு நெகட்டிவான விஷயங்களா நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் உண்மையான்னு கேட்டா இது உண்மைதான். ஆனா இதெல்லாம் வெறும் பத்து சதவீதம் தான். அதை விட இந்த உலகத்துல அழகான அருமையான விஷயங்கள் தொண்ணூறு சதவீதம் இருக்கு. அதை பத்தி யாருமே சொல்றது இல்ல. அதை டேட்டாவோட நான் உங்களுக்கு இப்ப நிரூபிக்கிறேன். சொல்ல போனா இன்னைக்கு காலகட்டம் தான் இந்த உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் வாழக்கூடிய சொர்க்கம் மாதிரி இருக்கு இந்த உலகம். பல வருஷங்களுக்கு முன்னாடி ராஜாவா இருந்தவங்களுக்கும் பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு மட்டுமே கிடைத்த விஷயங்கள் இன்னைக்கு எல்லா அடித்தட்டு மக்களுக்கும் கூட கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு சூப்பரான காலகட்டத்துல தான் நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உலகத்தை பத்தி தேவையில்லாத பயங்கள் நமக்கு நிறைய இருக்கு. இந்த உலகம் நம்ம நினைக்கிறத விட அழகானது அப்படின்றதுக்கு நான் ஒரு பத்து காரணம் சொல்றேன். First point, the gap instinct. முதல்ல இந்த உலகத்துல ரெண்டு விதமான மக்கள் தான் இருக்காங்க. அதாவது ஒன்னு பணக்கார மக்கள், இன்னொன்னு ஏழை மக்கள் அப்படின்னு ரெண்டு விதமா மட்டுமே பிரிக்க வேண்டாம். அதையும் தாண்டி சந்தோஷமா இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மிடில் கிளாஸ் மக்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு மக்களுடைய வாழ்க்கை தரத்தை level one, level two, level three, level ஃபோர்னு பிரிச்சுக்கலாம். இப்போ லெவல் ஒன்ல யார் இருப்பாங்க அப்படின்னா ஒரே மாதிரியான சாப்பாடை சாப்பிடக்கூடியவங்க. நம்ம ஊர்லயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் அறுபதுகள் அந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா வெறும் கஞ்சி மட்டும்தான் குடிப்பாங்களாம். இட்லி தோசை இதெல்லாம் பொங்கல் தீபாவளி மாதிரி வருஷத்துக்கு ஒரு நாளோ இல்ல ஏதாவது ஒரு கல்யாணத்திலேயோ அப்படிதான் சாப்பிடுவாங்க. அதுவே லெவல் டூல இருக்கக்கூடிய மக்கள் ஓரளவுக்கு கடைகளுக்கு சென்று தேவையான பலசரக்கு ஜாமான்லாம் வாங்கி அன்னன்னைக்கு கூலியை வைத்து சாப்பிடக்கூடியவங்களா இருந்தாங்க. லெவல் த்ரீல இருக்கக்கூடிய மக்கள் ஃப்ரிட்ஜ் எல்லாம் வச்சிருப்பாங்க, விதவிதமான பொருட்களை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடுவாங்க, அப்பப்ப ஹோட்டலுக்கும் போய் சாப்பிடுவாங்க. அதுவே லெவல் ஃபோர்ல இருக்கக்கூடிய மக்கள் அவங்க சமைக்கணும்னு இல்லாம ஆட்களை வைத்து சமைச்சு பிடிச்சதை சாப்பிடுவாங்க, நினைச்ச போதெல்லாம் வெளியே போய் சாப்பிடுவாங்க. அவங்க ஆசைப்பட்ட சாப்பாட்டை உடனே சாப்பிடுற வசதிகளும் வாய்ப்புகளும் இருக்கும். இன்னைக்கு காலகட்டத்துல மக்கள் பணக்காரர்களா இல்லைனாலும் இந்த லெவல் த்ரீ லெவல் ஃபோர்ல இருக்கக்கூடிய மக்கள் தான் எண்பது சதவீத மக்கள் இருக்காங்க. பண வித்தியாசத்துல பணக்காரனுக்கும் ஏழைக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருந்தாலுமே ஏழை மக்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு. இன்னைக்கு எண்பது சதவீத மக்களால அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட முடியுது. ரெண்டாவது பாயிண்ட், த நெகட்டிவ் இன்ஸ்டிங். இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியா நிறைய நெகட்டிவான செய்திகளை தான் பரப்புது. நியூஸ் சேனலோட தமிழ்லாம் போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும். இந்த டிசம்பர் மாதத்தில் சென்னை தப்பிக்குமா, மிகப்பெரிய பேரழிவு காத்திருக்கிறது, மழை சரிந்து மொத்த திருவண்ணாமலையும் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம், மீண்டும் வரும் கொரோனா, சீனாவில் மிகப்பெரிய காய்ச்சல் பரவிக்கிட்டு இருக்கு, மறுபடியும் கொரோனா போல தொற்று நோய் பரவ வாய்ப்பு இருக்கு, மூணாவது உலக யுத்தம் நடக்க போகுது, அமெரிக்கா மொத்த உலகத்தையும் பிடிக்க போகுது அப்படின்னு பயமுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. தமிழ்ல கூட அந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. உலக செய்திகளை சொல்றேன் அப்படின்னு ஏகப்பட்ட நெகட்டிவ் செய்திகளை சொல்லுவாங்க. அவ்வளவுதான், ட்ரம்ப் வந்துட்டாரு, இனி என்ன நடக்கும்னே தெரியாது, உலகமே கதி கலங்கி இருக்கு அப்படின்னு பயமுறுத்திக்கிட்டே இருக்கும் அந்த சேனல். இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை பார்க்காதீங்க. இதை தாண்டி நிறைய நல்ல விஷயங்களும் இந்த உலகத்துல நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு மனிதனுடைய வாழ்நாள் காலம் உயர்ந்திருக்கு, வறுமை பஞ்சம் எல்லாம் குறைந்திருக்கு, எஜுகேஷன் சிஸ்டம்ல நிறைய மாற்றங்கள் உருவாகி இருக்கு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய உருவாகிட்டே இருக்கு. அதை கன்சியூம் பண்ண ஆரம்பிங்க. தேவையில்லாத நினைச்சு பயப்படாதீங்க. மூணாவது point, the straight line instinct. ஒரு விஷயம் உயர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அதை நினைச்சு பயப்படுறது. ஆனால் அந்த விஷயம் முந்தி இருந்ததை விட இன்னைக்கு பயங்கரமா உயர்ந்திருக்கலாம், ஆனாலுமே அது பெரிய அளவுல உயரல, ஒரு ஸ்ட்ரைட் லைனா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு மக்கள் தொகை உயர்ந்து கொண்டே இருக்கு, எட்நூத்தி இருபது கோடி மக்கள் இன்னைக்கு டேட்டுக்கு இருக்காங்க, இப்படியே போச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு உங்களை பயமுறுத்துவாங்க. ஆனா மக்கள் தொகை பெரிய அளவுல உயரவே இல்லை, பிறப்பு விகிதம் சரியான அளவுல தான் போயிட்டு இருக்கு. சில பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அறுநூறு கோடி மக்கள் இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு டேட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடியை தொட்டிருக்கணும். ஆனால் எண்ணூத்தி இருபது கோடி மக்கள் தான் இருக்காங்க. பிறப்பு விகிதம் கம்மியாயிட்டு இருக்கு, அப்படி இல்லைன்னா சரியான அளவுல மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு விஷயம் கூடிக்கிட்டே இருக்குன்னு மட்டும் பார்க்காதீங்க, முந்தி இருந்ததை விட இப்போ எந்த அளவுல உயர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சரியான கிராஃபை பார்க்க கத்துக்கோங்க. அடுத்த பாயிண்ட், ஃபியர் இன்ஸ்டிங். அதாவது நமக்கு தேவையே இல்லாத விஷயங்களை நினைச்சு சும்மா பயந்துகிட்டே இருக்கிறது. உதாரணத்துக்கு இப்ப நான் ஒரு சம்பவம் சொல்றேன். என்னுடைய அலுவலகத்துல ஒரு நண்பர் சொல்றாரு, ஃபிளைட் ஆக்சிடென்ட், இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட் பாத்தியா, லேண்ட் ஆகும்போது சரியான ஆக்சிடென்ட், அப்படியே கொண்டு போய் ஏர்போர்ட்டோட காம்பவுண்ட் வால்ல இடிச்சு உடச்சிட்டாரு. இந்த ஒரே வாரத்துல இது நாலாவது ஃபிளைட் ஆக்சிடென்ட் தெரியுமா, ஃபிளைட் ஜேர்னி எல்லாம் முந்தி மாதிரி இல்லை, இப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்தா இருக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு உலகம் முழுக்க எத்தனையோ ஆயிரம் விமானங்கள் பறக்குது, கிட்டத்தட்ட பல ஆயிரம் விமானங்கள் பறக்குது. அதுல வெறும் நாலே நாலு விமானங்கள் இந்த வாரத்துல விபத்துக்குள்ளாயிருச்சு அப்படின்னா அந்த போக்குவரத்தே கேள்விக்குறி அப்படின்னு சொல்ல முடியுமா? சரி, அந்த நபர்கிட்ட நான் கேட்கிறேன், விமான போக்குவரத்து ஆபத்துன்னே வச்சுக்குவோம். இப்போ அடுத்த மூணு மாசத்துல நீங்க கண்டிப்பா அடிக்கடி விமானத்துல போகணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அது உங்களுக்கு பயத்தை தருதா? இல்ல இல்ல, நான் எதுக்கு அடுத்த மூணு மாசத்துல விமானத்துல போக போறேன் அப்படின்னு சொன்னாரு. சரி, கடைசியா எப்பதான் விமானத்துல போனீங்க? இல்ல இல்ல, நான் இது வரைக்கும் ஒரு தடவை கூட விமானத்துல போனதே கிடையாது அப்படின்னு சொன்னாரு. இது வரைக்கும் நீங்கள் விமானத்தை பயன்படுத்துறதும் இல்ல, இனி விமானத்தை பயன்படுத்த போறதும் இல்ல, உங்களுக்கு எதுக்கு இந்த கவலை? இந்த மாதிரிதான் நமக்கு தேவையே இல்லாத விஷயங்களை நினைச்சு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கோம். எங்கேயோ ஒரு தொற்று நோய் பரவிட்டு இருக்கு, ஆனா அது மறுபடியும் கொரோனா தான், கொரோனா திரும்ப வந்துடும் அப்படின்னு நமக்கு தேவையே இல்லாத விஷயங்களை, நெகட்டிவான விஷயங்களை நினைச்சு நிறைய பேர் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க.
அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது, அப்படியே வந்தாலும் பார்த்து. அடுத்த பாயிண்ட் சைஸ் இன்ஸ்டிங். சில நேரங்கள்ல சில நம்பர்ஸை பார்க்கும்போது, டேட்டாவை பார்க்கும்போது நம்மளுக்கே பயம் தோன்றும். இவ்வளவு மக்கள் வறுமையில இருக்காங்களா, இவ்வளவு பேருக்கு கல்வி கிடைக்காமல் இருக்கா, இவ்வளவு மக்கள் இன்னும் அகதிகளா இருக்காங்களா அப்படின்னு அந்த டேட்டாவை பார்க்கும்போது தோணும். உதாரணத்துக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பது லட்சம் மக்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவை தான் சாப்பிடுறாங்க. ஒரு வேளை உணவு தான் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றது ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம்தான். அந்த எண்பது லட்சம் அப்படின்ற நம்பரும் பெருசா தான் இருக்கு. ஆனால் உலக மக்கள் தொகை எட்நூத்தி இருபது கோடி, இதுல எண்பது லட்சம் அப்படிங்கிறது ஒரு பர்சன்டேஜுக்கும் கம்மி தான். இந்த மாதிரி நம்பர்ஸை பார்த்து பயப்படாம மொத்த பர்சன்டேஜா பாருங்க, மொத்த மதிப்புல அது எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு பாருங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பயம் வராது. அதே சமயம் இவ்வளவு பேர் வறுமையில இருக்காங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ஆனா அதை சரி செய்யவும் முயற்சிகள் நடந்துகிட்டே இருக்கு. கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்த பர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. அடுத்த பாயிண்ட் ஜெனரலைசேஷன் இன்ஸ்டிங். அதாவது யாரையுமே இவன் இப்படித்தான் அப்படின்னு ஸ்டீரியோடைப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு ஆப்பிரிக்க மக்கள்னாலே வறுமையில தான் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் போட்டுக்க நல்ல ட்ரெஸ் கூட இருக்காது தெரியுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகளை விட வளமான நாடுகளா இருக்கு. அது மாதிரி அமெரிக்கர்கள் பொதுவாகவே ஏசியா கண்டத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, ஏசியன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்களாம். ஆனா ஏசியன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரியா இருப்பாங்க. ஆசிய கண்டத்துல தான் இந்தியாவும் இருக்கு, சீனாவும் இருக்கு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஏகப்பட்ட வேறுபாடுகள் இருக்கு. இந்தியர்கள் வேற மாதிரி நடந்துக்குவாங்க, சீனர்கள் வேற மாதிரி நடந்துப்பாங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஏசியாக்காரன் தான் அப்படின்னு பொதுவா சொல்ல முடியாது இல்லையா? இப்படி யாரையுமே ஸ்டீரியோடைப் பண்ணாதீங்க அப்படின்னு இந்த புத்தகத்தோட ஆசிரியர் சொல்றாரு. அதே மாதிரிதான் இப்போ நார்த் இந்தியாக்காரனாலே இப்படிதான் இருப்பான், தெலுங்கர்கள் இப்படிதான் இருப்பாங்க, மலையாளிகள் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு யாரையுமே ஸ்டீரியோடைப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ரகம். இப்ப எல்லாருமே தமிழர்கள் தான், ஆனா தமிழர்கள் எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்காங்க. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும் இல்லையா? நீங்க நேரடியா அந்த மனிதர்களுடன் கலந்து பழகி அவங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இவன் இப்படித்தான் அப்படின்னு ஆரம்பத்திலே யாரையும் ஜட்ஜ் பண்ணாதீங்க. அடுத்த பாயிண்ட் த டெஸ்டினி இன்ஸ்டிங். சில கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நாடுகள், சில மதங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய நாடுகள் பழமையான நாடுகள். அந்த நாட்டோட விதி அவ்வளவுதான், அதெல்லாம் முன்னேறவே முன்னேறாது அப்படின்னு நினைக்காதீங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரி நாடுகள் எவ்வளவோ மாறிடுச்சு. தென்கொரியா நாடெல்லாம் முன்னேறவே முன்னேறாது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு தென்கொரியா பயங்கரமா முன்னேறி இருக்கு. ரெண்டாம் உலக போர் முடிந்த பிறகு ஜப்பான் கதை இதோட முடிஞ்சுதுடா, இனி ஜப்பானால எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு உலக நாடுகள்ல ஒரு முக்கியமான நாடா ஜப்பான் இருக்கு. எல்லா நாடுகள்லயும் சேஞ்சஸ் நடந்துகிட்டே இருக்கு, ஆரோக்கியமான முன்னேற்றம் இருக்கு. ஆனா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு, அவ்வளவுதான். அடுத்த பாயிண்ட் சிங்கிள் பெர்ஸ்பெக்டிவ் இன்ஸ்டிங். எல்லா விஷயத்தையும் ஒரே மாதிரியான கண்ணோட்டத்தோடு பார்க்காதீங்க. வெவ்வேறு விதமான சூழ்நிலைகளுக்கு வெவ்வேறு விதமான தீர்வுகள் தேவைப்படுது. அதனால எல்லாத்தையுமே ஒரே மாதிரி அணுகாதீங்க. அடுத்த பாயிண்ட் த பிளேம் இன்ஸ்டிங். எல்லாத்துக்குமே ஒருத்தர் தான் காரணம் அப்படின்னு ஒருத்தரை பிளேம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இப்போ நம்ம நாட்டுல என்ன நடந்தாலும் அதுக்கு அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வரியை கூட்டிட்டாங்க, அவர் தான் காரணம். அமெரிக்காக்காரன் நூறு இந்தியர்களை திருப்பி இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டானாமே, அதுக்கும் அவர் தான் காரணம். நாம ஏன் இன்னும் முன்னேறல, அரசியல்வாதிகள் தான் காரணம் அப்படின்னு எல்லாத்துக்குமே பொலிட்டீஷியனையோ கார்பரேட்காரர்களையோ பிளேம் பண்ணாதீங்க.
எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எந்த அரசியல்வாதி வந்தாலும் இந்த சிஸ்டம் மாறாம எதுவுமே மாறாது. சிஸ்டம் தான் காரணம். அப்ப அந்த சிஸ்டத்தை மாத்த நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு யோசிங்க. சும்மா ஒருத்தரே குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. அடுத்த பாயிண்ட் அர்ஜென்சி இன்ஸ்டிங். எல்லாமே இப்பவே நடக்கணும், இப்பவே பணக்காரனாகணும், இன்னைக்கே பெரிய ஆளாகணும், இன்னைக்கு விட்டா வாங்கவே முடியாது, இது இன்னைக்கே கடைசி அப்படின்னு எப்பயுமே அவங்கள ஒரு அர்ஜென்சிலேயே வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அவசர அவசரமா எந்த முடிவுகளையும் எடுக்காதீங்க. அவசர அவசரமா எதையுமே பண்ணணும்னு அவசியமே இல்லை. என்னைக்குமே ஃபேக்ட் என்ன, டேட்டா என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு முடிவெடுங்க. அவசரத்துல முடிவெடுக்காதீங்க. அவ்வளவுதாங்க. இதுதான் ஃபேக்ட்ஃபுல்னஸ் புத்தகத்துல ஆசிரியர் சொன்ன பத்து விஷயங்கள். இந்த மாதிரி நெகட்டிவான நியூஸ் சேனல்லாம் பார்த்து, நெகட்டிவான யூடியூப் சேனல்லாம் பார்த்து பயந்துகிட்டே இருக்காதீங்க. அதெல்லாம் வெறும் பத்து சதவீதம் தான். மீதம் தொண்ணூறு சதவீதம் இந்த உலகத்துல நிறைய அழகான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதையெல்லாம் பாருங்க. டெக்னாலஜியை சரியா பயன்படுத்துங்க. வாழ்க்கையை ரசிச்சு என்ஜாய் பண்ணி வாழ்றதுக்கும் வாழ்க்கையை கொண்டாடுறதுக்கும் இன்னைக்கு இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் பார்த்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. பில்கேட்ஸ் இந்த புத்தகத்தை படிச்ச பிறகு இந்த உலகத்தை நான் பார்க்கக்கூடிய பார்வை வித்தியாசமா மாறி இருக்கு, இன்னும் அழகான கண்ணோட்டத்தோட நான் இந்த உலகத்தை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களுக்கும் அந்த உணர்வு வந்திருக்கும் நான் நம்புறேன். டைம் இருந்தா இந்த புத்தகத்தை வாசிங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.